வணக்கம். ஸோ கால் டிக்கெட் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ நிறைய பேர் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. நேற்று நம்ம மெத்தட் சொல்லியிருந்தோம். ஆனால் அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு லிங்க் இன்னும் அந்த டிஆர்பி சைட்டில் வந்து அவங்க இன்னும் கொடுக்கல, சரிங்களா? ஸோ இன்றைக்குள்ளே வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இருபதாம் தேதி தானே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி மேக்ஸிமம் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இல்லாட்டி நாளைக்குள்ளே வந்துடும். ஏன்னா எக்ஸாமுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடினாச்சும் அவங்க ரிலீஸ் பண்ணி ஆகணும். நான் அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சென்டர் என்னென்னு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்க முடியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கால் டிக்கெட் வருங்க. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்ததில் ரிஜெக்ஷன்லாம் ஆயிருக்கு. என்ன காரணத்துக்காகனா அவங்க வந்து வெறும் டிகிரி மட்டும் முடிச்சுட்டு இது மாதிரி அப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் post graduate diploma cooperative management படித்தவங்களுக்கும் reject ஆக வாய்ப்பு இருக்குது. அதே போல் சர்டிஃபிகேட் வந்து மாறி அப்லோட் பண்ணியிருந்தீங்களாலோ இல்லை வேறு ஏதாவது தவறு பண்ணியிருந்தீங்க, அதாவது சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு கரெக்டாக பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி காரணங்களுக்காக ஒரு சிலருக்கு கால் டிக்கெட் வரல. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக லிங்க் கொடுக்கல. ஸோ மெயின் ரீசன் வந்து யாராவது டவுன்லோட் பண்ணி பார்த்தவங்களுக்கு இந்த பிரச்சனை, டவுன்லோட் பண்ணாதவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த அஃபீஷியல் சைட்டில் இன்னும் கொடுக்கல, லிங்க் வைக்கல, சரிங்களா? இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்துடும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம தேர்வுக்கு என்னென்ன கொண்டு போகணும், என்னென்ன கேட்டிருக்காங்க அதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரின்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் காலை கால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வச்சு நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்ன கேட்டிருக்காங்க, எக்ஸாமுக்கு என்ன கொண்டு போகணும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் என்ன இருக்கணும், என்ன பேனா கொண்டு போகணுமா, பென்சில் கொண்டு போகணுமா அப்படிங்கிறத இன்றைய காணொலி வாயில தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ எக்ஸாம் டேட் வந்து கால் டிக்கெட் என்ன போட்டிருக்காங்கன்னா இருபத்தி நாலு பன்னெண்டு பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஓஎம்ஆர் விடைத்தாளை நிரப்புவதற்கான அறிவுரைகள் தேர்வு கூடத்தில் முற்பகல் ஒம்பது முப்பதுக்கு வழங்கப்படும். ஸோ ஒன்பதரை மணிலேருந்து சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம தமிழே பார்த்துடலாம். விண்ணப்பதாரர்கள் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலைய வலைதளமான உள்ள விண்ணப்பதாரர்கள் அறிவுரைகள், விதிமுறைகள் மற்றும் ஓஎம்ஆர் விடைத்தாள் முதல் பக்கத்தில் கொடுக்கப்பட்ட அறிவுரைகளை படித்து அதை கண்டிப்பாக கடைபிடிக்கவும். விண்ணப்பதாரர்கள் இணையவழி விண்ணப்ப தகவல்கள் சரிபார்க்கும் வரை விண்ணப்பதாரரின் விண்ணப்பம் முழுவதும் தற்காலிகமானவை கருதப்படும். தேர்வு தொடங்கிய பின்பு தாமதமாக விண்ணப்பதாரர்கள் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஸோ பத்து மணிக்கு எக்ஸாம்னா நீங்கள் எட்டரைக்கெல்லாம் உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. விண்ணப்பதாரர்கள் நீலம் அல்லது கருப்பு நிற மை கொண்ட பந்துமுனை பேனா மட்டும் உபயோகப்படுத்த வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கூட அனுமதி சீட்டு மற்றும் பந்துமுனை பேனா தவிர வேறு எதுவும் தேர்வுக்கூடத்துக்கு கொண்டு செல்ல அனுமதி இல்லை. ஸோ உங்களுடைய கால் டிக்கெட்டு பேனா, சரிங்களா? பேனா கூட ரெண்டு எடுத்துக்கலாம், ரெண்டு பிளாக்கோ ரெண்டு ப்ளூ பால் பாயிண்ட் பென் வச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? என்னென்ன கொண்டு போகக்கூடாதுன்னா பேஜர், அலைபேசி, கணிப்பொறி மற்றும் நினைவூட்டும் பதிவுகள் அடங்கிய கடிகாரம் மற்றும் மோதிரம், புத்தக குறிப்புகள், கைப்பைகள், பிற பொருட்கள் தேர்வுக்கூடத்துக்கு கொண்டு செல்ல அனுமதி இல்லை. ஸோ நார்மல் வாட்ச் கட்டிட்டு போங்க, ஸ்மார்ட் வாட்ச் அலோவ் பண்ண மாட்டாங்க. நார்மல் முள் இருக்கும் பார்த்தீங்களா, டிஜிட்டல் வாட்ச் இல்லாத மாதிரி நார்மல் வாட்ச் அலோவ் பண்ண வாய்ப்பு இருக்குது. மற்றபடி டிஜிட்டல் வாட்சோ ஸ்மார்ட் வாட்சோ கொண்டு போனாங்கன்னா அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க, அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அனுமதி குறிப்பாணையில் விண்ணப்பதாரர் நிழற்படம் இல்லாமல் இருந்தாலோ அல்லது விண்ணப்பதாரர் நிழற்படத்தை ஒத்து இல்லாமல் இருந்தாலோ விண்ணப்பதாரர் தனது பெயர், முகவரி, இத்தேர்வுக்காக வழங்கப்பட்ட பதிவெண் ஆகியவற்றை ஒரு தாளில் குறிப்பிட்டு தனது நிழற்படத்தை ஒட்டி விண்ணப்பதாரர் நேர்முக தேர்ந்துள்ள ஒரு அல்ல ஏ அது ஆ அல்லது ஆ நிலைய அரசு அலுவலகமிருந்து சான்றொப்பம் பெற்று வர வேண்டும். ஃபோட்டோ கரெக்டாக இல்லை அப்படின்னா இப்போ வந்து உங்கள் ஃபோட்டோ ஒட்டி ஒரு அரசு அதிகாரிகிட்ட பிரிண்டிங்கில் சைன் போடுவாங்கள்ல, அந்த அரசு அதிகாரிகிட்ட வந்து நீங்கள் தானா அப்படின்னு ஃபோட்டோவில் வந்து ஒரு ஒரு அட்டஸ்டட் வாங்கிட்டு வர மாதிரி கொண்டு போகணும். ஃபோட்டோ சரியில்லாதவங்க, ஃபோட்டோவே வராதவங்களுக்கு. விண்ணப்பதாரர்கள் தேர்வு கூடத்தில் அனுமதி சீட்டில் உள்ளபடி பெயர், பதிவெண், புகைப்படம், தேர்வுக்கூட விவரங்கள் ஆகிய ஓஎம்ஆர் விடைத்தாள் வழங்கப்படும். அவ்விவரங்களை சரிபார்த்து அவற்றில் ஏதேனும் தவறு இருப்பின் அவர் அதனை உடனடியாக அறை கண்காணிப்பிடம் தெரிவிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் தேர்வு கூடத்துக்கு உள்ளே வர அனுமதி இல்லை. மேலும் கைபேசி, மின்னணு சாதனங்கள், விலை மதிப்புள்ள பொருட்களை தேர்வு மையத்தில் மற்றும் கூடாரத்தில் கொண்டு வர வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. கொண்டு வரும் பொருட்கள் காணாமல் போனால் மாவட்ட ஆட்சியர் பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. வினாத்தாள் தொகுப்பு புத்தக விண்ணப்பதாரர்கள் தேர்வு தொடங்குவதற்கு முன்பு பதினேழு பதினஞ்சு நிமிடங்களுக்கு முன்பாக கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு புக்லெட் நம்பரு மற்றும் அதற்கான கட்டணம் இருப்பதற்கு விண்ணப்பதாரர் வினாத்தாள்கள் ஏதேனும் விடுபடலாம் என காலி பக்கம் உள்ளதா, அது டேமேஜ் ஆயிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடுங்க. நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு பத்து மணி எக்ஸாம்னா ஒன்பதே முக்காவுக்கு உங்களுக்கு புக்லெட் கொடுத்துருவாங்க. வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஓஎம்ஆர் விடைத்தாள் மட்டுமே அதுக்கான உள்ள கட்டத்தில் நிரப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சரை மற்ற இடத்துல கிறுக்கக்கூடாது, எழுதி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடைத்தாள் விடையை நிரப்பத்துக்கு முன் சரியான விடையை, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேனாட்டை குறிக்கிறோம், பென்சில்கிட்ட கிடையாது, மாற்ற முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து ஒரு பத்து கொஸ்டின், அதாவது முதல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு பண்ணுங்க, அது திருத்த முடியாது. ஸோ இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா நமக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. இருந்தாலும் வந்து அவசரப்பட்டு ஏதாவது த ஏன்னா நமக்கு நிறைய கன்ஃபியூஷன் ஆகும். ஏபிசிடிஇன்னு அஞ்சு காலம் இருக்கும், நம்ம பின்னு நினச்சிக்கிட்டு பக்கத்தில் சிஏ குறிச்சிக்கிட்டு இருப்போம். ஸோ நம்ம கரெக்டாக அந்த பின்னா பி தான் குறிக்கிறோமா அப்படிங்கிறத கரெக்டாக பண்ணுங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ப்னர், அதாவது எரேசரை வச்சோ இல்லை ஒயிட்டு ஒயிட்னர் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கொள்கை வகை தேர்வுகளில் அறிவுரை முறைக்கான தண்டனைகள், சரிங்களா. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா எழுத்து தேர்வு விண்ணப்பதாரரின் அனுமதி முற்றிலும் தற்காலிகமானது. எழுத்து தேர்வுக்கு வந்துட்டாலே உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்மும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. விடைத்தாள் விடைத்தாள் செல்லாதாக்கப்படுதல் என்னென்ன இதுன்னா நீளம் அது கருவை நிறை பந்துமுனை பேனாவை தவிர வேறு எதுவும் பண்ணனா அது விண்வெளின்னு சொல்லியிருக்காங்க. பென்சிலில் பண்ணீங்கன்னா அந்த ஓஎம்ஆர் சீட்டை நிராகரிச்சிருவாங்க. கட்டம் அதாவது புக்லெட் நம்பர்லாம் போடலை அப்படி எதுவும் நிரப்பாம இருந்தீங்கன்னா நிராகரிச்சிருவாங்க. கட்டணம் நிரப்பது சரியான முறைக்கு பதிலாக தவறான முறையில், அதாவது ஓஎம்ஆர் சீட்டு வந்து வேற எதுவாக கிறுக்கி வச்சிருந்தீங்க இல்லை தவறாக பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களாம்.
அது அந்த பார்கோடு இருக்கும், ஓஎம்ஆர் சீட்டில் அந்த கோடு கோடாக இருக்கும். அந்த பார்கோடில் வந்து நீங்கள் அதில் போய் கிறுக்கிறதோ எழுதி வச்சிங்கன்னா அது பா அது ஓஎம்ஆரே வெளியிடும். அதனால் அது என்ன சொல்கிறாங்களோ அந்த கண்காணிப்பாளர், அது தேர்வு கண் அறை கண்காணிப்பாளர் இருப்பாங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டு பண்ணுங்க. தப்பு தப்பாக எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதுதான் அவங்க சொல்ல வராங்க. குற்றவியல் நடவடிக்கை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்வு கூடத்தில் மட்டுமின்றி தேர்வு மைய வளாகத்திலும் விண்ணப்பதாரர்கள் கண்டிப்பாக ஒழுக்குமுறையை கடக்கப்பட வேண்டும். மது அருந்துவிட்டு வரும் விண்ணப்பதாரர்கள், தேர்வு கூடத்தில் புகைப்பிடிக்கும் விண்ணப்பதாரர்கள், சண்டையிடும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் தேர்வுக்கூட கண்காணிப்பாளர், முதன்மை கண்காணிப்பாளர் அல்லது தேர்வு எழுதும் விண்ணப்பதாரர்கள் தேர்வு கூடத்திலோ அல்லது தேர்வு மையத்திலோ தேர்வு மைய வளாகத்திலோ தேர்வு நடைபெறுவதற்கு முன்னரோ பின்னரோ அல்லது தேர்வு நடைபெறும் போதோ முறை தவறி நடக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் போட்டிருக்காங்க. சரி, இந்த மாதிரி வந்து குடிச்சிட்டு வர்றது, அங்கே போய் சீட்டு அடிக்கிறது, வம்பு இழுக்கிறது, சண்டை இழுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்கள தண்டனைக்கு உள்ளாக்கும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ வந்து தகுதி என்னன்னா, மற்றவங்க விடைத்தாளை பார்த்து எழுதுறது, தன்னுடைய விடைத்தாளை பார்த்து எழுத மற்றவங்களை அனுமதித்தல், நீங்கள் கூட அலோவ் பண்ணக்கூடாது. ஏதாவது பிட்டு பேப்பர் கொண்டு போகிறது, அது புத்தகமானது அச்சிடப்பட்ட, தட்டச்சு செய்யப்பட்ட, கையால் எழுதப்பட்ட மற்றும் பிற்குறிப்புகள் ஆகியவற்றை பார்த்து எழுதல். ஸோ அந்த மாதிரி பேப்பர்லாம் நீங்கள் கொண்டு போகக்கூடாது. தேர்வு கொடுத்து விண்ணப்பதாரர் வினா வினாவிற்கான விடை தொடர்பாக அறை கண்காணிப்பாளர் தேர்வு உதவியை நாடுதல் கூடாது. விடைத்தாளின் கண்காணிப்பாளர் ஒப்படைக்காமல் தாமே கொண்டு வரக்கூடாது. சரிங்களா? விடைத்தாளினை கண்காணிப்பாளர் ஒப்படைக்காமல் தாமே கொண்டு செல்வது, அது ஓஎம்ஆர் சீட்டை வந்து கொடுத்துட்டு வந்துருங்க, நீங்கள் அதில் கையில் வச்சு கொண்டு வந்துடுவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் படிச்சுட்டு பார்த்துட்டு போங்க. சரிங்களா? ஸோ சரிங்களா? அதனால நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸு கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு போங்க. ஸோ ஏதோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கணும். பார்த்தாலே அப்பா அப்படின்னு மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் நார்மலாக போங்க. ஜீன்ஸ் போட்டு போகணுமா, டிஷர்ட் போடலாமா, அது மாதிரி கேட்பீங்க. உங்களுக்கே தெரியும் இந்த ட்ரெஸ் போட்டால் நம்ம நார்மலாக இருப்போம், நார்மலாக பார்த்தா தெரியும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி போட்டு போங்க. சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. கேர்ள்ஸ் ஆனால் சுடிதார் போட்டு போகலாம், சாரி கட்டி போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாய்ஸ் வந்து ஃபார்மல் சட்டை போட்டு போகலாம், டக்கின் பண்ணிட்டு போகலாம், அதெல்லாம் நோ இஷ்யூ. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக் டிஜே வாட்சஸ், அதாவது ஸ்மார்ட் வாட்ச்சு, அப்புறம் எதுவுமே கொண்டு போயிடாங்க, போய் மாட்டிக்கிட்டுன்னு தரமாட்டாங்க. சரி, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுவும் மாட்டிக்காதீங்க. நம்ம தேர்வு எழுத போகிறோம், அதுக்கான வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்தோம்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதனால் ஒரு ஒன் வீக் இருக்குது, கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு படிச்சுட்டு எக்ஸாமுக்கு போங்க. ஸோ தொடர்ந்து வந்து இதே போல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலி நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.